வணக்கம். எங்களுக்கு கொடுத்த தலைப்பு தோற்பன தொடரேல். 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் என்னும் பெண் புலவர் இயற்றிய நீதி நூலான ஆத்திச்சூடியில் இடம்பெறும் ஒரு சொற்றொடர் தோற்பன தொடரேல். அனைவருக்கும் தெரிந்த இந்த ஆத்திச்சூடியில் தகர வருகத்தில் 65வதாக அணிவகுத்து வருவதுதான் தோற்பன தொடரேல் என்னும் சொற்றொடராகும். ஒரு செயலை செய்தால் தோல்வியில்தான் முடியும் என தெரிந்தே அதை தொடங்காதே என்பதே இதன் பொருள். குழந்தைகள் இளம் பருவத்திலேயே பாடம் செய்து மனதில் இருத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்ததுதான் இந்த ஆத்திச்சூடி. அந்த வகையில் இதன் பொருளை விளக்க நாம் பல நிகழ்வுகளை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக மகாபாரதத்தில் தர்மன் துரியோதனனுடன் அரண்மனை அரசவையில் அனைவரின் முன்னிலையில் விளையாடும் சூதாட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவ்விளையாட்டில் தர்மர் தன்னுடைய நாடு மற்றும் மதிப்புமிக்க வளங்களை இழந்தார். அதன் பிறகு கூட கர்வம் கொண்டு இறுதி வரை விளையாடி தன்னுடைய மனைவியுடன் உடன் பிறந்தவர்கள் என அனைத்தையும் இழந்து மகாபாரத போர் தொடங்க ஒரு ஆணிவேராக திகழ்ந்தார். தொடர் தோல்வி அடைந்த பிறகும் ஆராயாமல் செய்த வினையால் தர்மர் வஞ்சிக்கப்பட்டார். எனவே இந்நிகழ்வு தோற்பன தொடரேல் என்னும் ஆத்திச்சூடி வரிக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இதனையே வள்ளுவர் தன்னுடைய குறள்களில் விளக்கியுள்ளார். ஆக்கம் கருதி முதலிழக்கம் செய்வினை ஊக்கார் அறிவுடையார் என்று அதிகாரம் 47 தெரிந்து செயல் வகையில் குறள் 463 குறிப்பிட்டுள்ளார். லாபத்தை கருதி முதலையும் இழப்பதற்கு காரணமான செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார் என்பதே இதன் பொருள். இதுவே தோற்பன தொடரேல் என்னும் வரிக்கு சில விளக்கங்கள். இன்னும் சில நவீன கால விளக்கங்களையும் ஒரு கதையையும் என் நண்பன் சஞ்சய் கூறுவான்.
சீனுவும் கோபுவும் நல்ல நண்பர்கள். சீனு வியாபாரத்தில் கெட்டிக்காரன். எந்த பொருளை மக்கள் விரும்பி வாங்குகிறார்கள், எந்த பொருளால் தனக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்ற நுணுக்கங்களை எல்லாம் நன்கறிந்தவன் அவன். அவன் மேல்நாடுகளுக்கு எல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு புதிய வியாபார உத்திகளை தெரிந்து வைத்திருந்தான். அவனுடைய தந்தையும் அவனுக்கு பல வியாபார தந்திரங்களை கற்றுக் கொடுத்திருந்தார். இதனால் அவன் வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்தான். நகரில் பல இடங்களை அவன் விலைக்கு வாங்கி அவற்றில் பல கடைகளையும் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தான். இதனால் அவன் பணக்காரனாக இருந்தான். கோபுவின் நிலை வேறு. அவன் நன்றாக படித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் 5000 ரூபாய்க்கு சம்பளத்தில் வேலை பார்த்து வந்தான். சீனு கோபு இருவருக்குமே திருமணமாகி விட்டது. இருவருக்குமே ஆளுக்கு 2 குழந்தைகள் இருந்தன. கோபு சம்பாதித்த பணம் அவனது குடும்பத்திற்கு போதவில்லை. அவன் குடியிருந்த வீட்டுக்கு வாடகை, குழந்தைகளின் கல்வி கட்டணம், மருத்துவ செலவு என அவன் திண்டாடினான். இந்நிலையில் அவன் வேறொரு நிறுவனத்தில் 10,000 ரூபாய் ஊதியத்தில் சேரலாம் என முடிவு செய்திருந்தான்.
இதுதான் நல்ல யோசனையாக அவனுக்கு தோன்றியது. கோபு தன் மனைவியிடம் தன் யோசனையை கூறினான். அவனது மனைவி, நீங்கள் வேறொரு வேலைக்கு போக வேண்டாம், நீங்கள் குறைந்த முதலீட்டில் சுய தொழிலில் தொடங்குங்கள். உங்கள் நண்பர் சீனுவை பாருங்கள், அவர் வணிகத்தில் கொடிகட்டி பறக்கிறார், பெரும் கோடீஸ்வரராகவும் இருக்கிறார், நாமும் அவரை போல் ஆகலாம் என்றாள். அதற்கு கோபு, வியாபாரம் எல்லாம் நமக்கு சரி வராது, அதற்கு பல நுணுக்கங்கள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும், நமக்கு எது நன்றாக தெரியுமோ அதை செய்வதுதான் நல்லது. எனவே இன்னொரு நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்தில் வேலைக்கு சேருகிறேன் என்றான். அவனது மனைவி மறுக்கவே அவன் ரூபாய் 50,000 கடன் வாங்கி துணி வியாபாரம் தொடங்கினான். துணியை பற்றி அவனுக்கு ஒன்றும் தெரியாது. துணிகளின் சிறப்புகளை எடுத்து கூறி விற்கும் திறமையும் அவனுக்கு இல்லை. எனவே அவனுக்கு அந்த தொழிலில் ரூபாய் 10,000 நஷ்டம் ஏற்பட்டது. இனி வணிகம் நமக்கு சரிப்பட்டு வராது, தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சென்றுதான் எனக்கு ஒத்து வரும் என்று அவன் தன் மனைவியிடம் கூறினான். அவனது மனைவியோ, அதெல்லாம் வியாபாரத்தில் சிறிது நஷ்டம் வரத்தான் செய்யும், இதற்கெல்லாம் தயங்கக்கூடாது, மீண்டும் துணி வியாபாரமே செய்யுங்கள் என்றாள். கோபுவும் தன்னிடமிருந்த 40,000த்தில் புது துணிகளை வாங்கினான். அவன் அவ்வாறு துணி வாங்கும் போது அவற்றின் நிறத்தையும் அழகையும் கவனித்தானே தவிர துணிகளின் தரத்தை கவனிக்கவில்லை. அங்கங்கே சிறிது கிழிசல் உள்ள ஆடைகளை கொடுத்து ஒரு நிறுவனம் அவனை ஏமாற்றி விட்டது. கோபு அத்துணிகளை வாங்கி விற்கும் போது வாடிக்கையாளர்கள் துணிகளில் உள்ள சிறு கிழிசல்களை காட்டிய போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை அவன் அறிந்தான். இவ்வகையில் அவன் விற்ற துணிகளை எவருமே வாங்கவில்லை. இதனால் அவனுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. கோபு கலங்கி போனான். இதனால் கடன் தொல்லைக்கு ஆளானான். தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்து தன் கடனை அடைத்தான். இனி தனக்கு தோல்வி தரக்கூடிய செயல்களில் இறங்கக்கூடாது என முடிவெடுத்தான். கருத்து: தொடர்ந்து தோல்வி தரக்கூடிய செயலில் வணிகத்தில் ஈடுபடக்கூடாது. மற்றொரு எடுத்துக்காட்டாக பலர் ட்ரீம் 11, கேம்ஸி போன்ற செயலிகளை பதிவிறக்கம் செய்து லாபம் வரும் என்று நினைத்து பெரு நஷ்டத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். சீட்டுக்கட்டு போன்ற சூதாட்டத்தில் பங்கேற்று நஷ்டமடைந்து கடன் தொல்லைக்கு மூழ்கிவிடுகின்றன. இது அவர்களின் குடும்பத்திற்கு பெரும் இடையூறு ஏற்படுத்துகிறது. இதுவே தோற்பன தொடரேல் என்னும் சொல்லிற்கு இக்கள எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. எனவே மாணவர்கள் ஆகிய நாம் தோற்பன தொடரேல் என்னும் சொல்லை நினைவில் வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.